ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to S S K Tamil YouTube channel. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையுமே Ssk tamil யூடியூப் சேனல்களில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது நாளை, அதாவது ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கிறது. இந்தியா போன்ற உலகின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழாதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். அதில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலை நாம் இப்போது எதிர்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினான்கு பிரதம மந்திரிகளை இந்திய வரலாறு கடந்து வந்திருக்கிறது. அதற்காக இதுவரை பதினேழு நாடாளுமன்ற தேர்தல்கள் அரங்கேறியிருக்கின்றன. தற்கால அரசியல் களத்தில் நீங்கள் யாரை ஆதரித்திருந்தாலும் சரி, உங்களுடைய வாக்கு யாருக்காக இருந்தாலும் சரி, ஆனால் தவறாது உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். சிலர் தங்களுக்கு விருப்பமான வேட்பாளர்கள் போட்டியிடாத காரணங்களாலும் இன்ன பிற காரணங்களாலும் வாக்களிக்காமல் தவற விட்டு விடுகின்றனர். நமது ஜனநாயக உரிமை, நமது ஜனநாயக கடமை வாக்களிப்பது. உங்களுடைய வாக்கு யாரை வேண்டுமானாலும் சென்று சேரட்டும், ஆனால் ஜனநாயகத்தின் தேர்தல் ஆணையத்தின் பெட்டிகளில் அந்த வாக்கு சென்று சேர வேண்டும். அதற்காக நிச்சயமாக வாக்களியுங்கள். மேலும் உங்கள் தொகுதியில் போட்டியிடக்கூடிய உங்களுக்கு விருப்பமான மக்கள் நலன் மிக்க வேட்பாளரை உங்கள் விருப்பப்படி உங்களுடைய மன ஓட்டத்தின்படி தேர்ந்தெடுங்கள். எங்கும் கையூட்டு பெற்று வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கும் முறைக்கு ஒருபோதும் செவிமடுக்காதீர்கள். இந்த தேர்தல் ஒரு நல்ல தேர்தலாக, மாற்றத்திற்கான ஒரு தேர்தலாக, நூறு சதவீத வாக்குப்பதிவு மிக்க தேர்தலாக மாற்ற வேண்டியது நமது கைகளில் தான் உள்ளது. அதே நேரம் நமது இந்திய திருநாட்டிலே இந்த ஆண்டு முதல் தலைமுறை வாக்காளர்களாக சுமார் மூன்று கோடி வாக்காளர்கள், சுமாராக ஒரு இரண்டு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக அதில் ஒன்றரை கோடி அளவிலான முதல் தலைமுறை பெண் வாக்காளர்களும் அடக்கம். உலக நாடுகளில் பலவற்றின் மக்கள் தொகையும் இந்த மூன்று கோடி என்கிற எண்ணுக்குள் அடங்கிவிடும். அத்தகைய அளவுக்கு முதல் தலைமுறை வாக்காளர்களை நமது நாடு கொண்டிருக்கிறது. அதே நேர தொன்னூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் முதல் கட்டமான இந்த முன்னோட்ட தேர்தல் கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிகள் வரை இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து நடத்தப்படுகிறது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் உங்களுக்கான வாக்கை தவறாது செலுத்துங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வாய்மை வெல்லட்டும், ஜனநாயகம் நிலைக்கட்டும். Until then, this is S S K signing off.